நம்முடைய வாழ்க்கையில் சில நோய்கள் எத்தனை மருத்துவ சிகிச்சைகள் எடுத்தாலும், எத்தனை மருத்துவரை சந்தித்தாலும் நீங்கவே நீங்காமல் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழர்கள் நம்பிக்கையுடன் சென்று வழிபட்டு வரும் சில சிறப்பு கோவில்கள் இருக்கின்றன. எந்த மருத்துவமும் முடியாதபோது, எந்த பரிதாபமும் தொடர்ந்தாலும் இந்த கோவிலில் சென்று வழிபட்டால் ஒரு மாற்றம் வரும் என்று மக்கள் நம்பும் அந்த மறைமரபு இடங்கள். இன்றைய இந்த வீடியோவில் நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படும் முக்கிய கோவில்கள், அவற்றின் வரலாறு, செய்யப்படும் பரிகாரங்கள், அதன் பின்னால் இருக்கும் நம்பிக்கைகள் எல்லாமே விரிவாக பார்க்கப் போகிறோம். நோய் என்பது உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் ஒரு சோதனை. மருத்துவம் ஒருபுறம் நம்மை தாங்குகிறது. ஆனால் ஆன்மீகம், நம்பிக்கை, பக்தி மனத்தை உறுதியாக வைத்திருக்கிறது. அதனால்தான் பலர் மருத்துவத்தோடு சேர்ந்து பரிகாரம், அருள்வாசம், தெய்வீக சிகிச்சை என்று அழைக்கப்படும் இந்த மரபு வழி நம்பிக்கைகளில் நிம்மதி பெறுகிறார்கள். இதெல்லாம் அறிவியல் சிகிச்சைக்கு பதிலாக அல்ல, ஆனால் நம்பிக்கைக்கு ஒரு தாங்கல் என்பதே உண்மை. Vaitheeswaran Koil. இடம் நாகப்பட்டினம் மாவட்டம். தேவதை வைத்தியநாதன், சிவன், மருத்துவ தேவன். இது நோய்களை தீர்க்கும் மிகப் பிரபலமான கோவில் என்று தமிழர்கள் நம்புகிறார்கள். இங்கு தரிசனம் செய்யும் பக்தர்கள் பெரும்பாலும் ஜலம் எடுத்து நீராடுவது, வெள்ளை வள்ளி மருந்து அல்லது பிரசாதம் பெறுவது, மிளகு பொங்கல் நிவேதனம் செய்வது, இப்படி பல பரிகாரங்களை செய்துவிடுகிறார்கள். கடந்த பல தலைமுறைகளாக கண்ட சிகிச்சையில் மாற்றமில்லை, வைத்தீஸ்வரன் கோவிலுக்குப் போய் பாருங்கள் என்று சொல்லும் மரபு இன்று வரை தொடர்கிறது. தைலபுரம் கோவில். தோல் நோய்கள் நிவாரணம். இந்த கோவிலில் குறிப்பாக தோல் தொடர்பான நோய்கள் குணமாகும் என்ற நம்பிக்கை உள்ளது. இங்கு தரிசனம் செய்யும் பக்தர்கள் கோவில் தைலம், எண்ணெய் பெறுவது, குறிப்பிட்ட வாரத்தில் 3 முறை வழிபாடு செய்தல் போன்ற மரபுகளை பின்பற்றுகிறார்கள். தண்டாயுதபாணிமலை பலவித நோய்களுக்கு தீர்வு. சில பக்தர்கள் பழனி முருகன் மீது மிகுந்த நம்பிக்கை வைக்கிறார்கள். பழனியில் அபிஷேகப்பால், பஞ்சாமிர்தம், மலை சுழற்சி இவை உடல் மற்றும் மனநல வாழ்வு பெற உதவுகிறதென்பது ஒரு தெய்வீக நம்பிக்கை. மதுரை மீனாட்சியம்மன் சன்னதி. பெண்களுக்கான உடல் மன நல பிரச்சனைகள்.
பெண்களுக்கு ஏற்படும் பல சுகாதார பிரச்சனைகளில் அம்மனின் அருள் நம்மை தாங்குகிறது என்ற நம்பிக்கை. பக்தர்கள் பொதுவாக நீண்ட நேரம் அம்மன் சன்னதியில் அமர்ந்து தியானம் செய்வது, அபிஷேக நிவேதனத்தை பெறுவது போன்ற நடைமுறைகளில் ஈடுபடுகிறார்கள்.
இந்த கோவில்கள் உடல் நோயை அறிவியல் ரீதியாக குணப்படுத்துவது என நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் பக்தர்கள் தெரிவிப்பதாவது: மன அழுத்தம் குறைகிறது, மனம் அமைதியடைகிறது, நம்பிக்கை அதிகரிக்கிறது, உடல் மனம் இணைந்தபோது உடல் நலம் மேம்படுகிறது. இதற்கு பெயர்தான் பிளசீபோ எஃபெக்ட் அல்லது ஃபெய்த் ஹீலிங் என்று அறிவியல் கூறுகிறது.
நம்பிக்கை என்பது ஒரு தனி சக்தி. சில நேரங்களில் அது மனிதரை உயிரோடு நிற்க வைக்கும் தளமாக மாறுகிறது. இந்த கோவில்கள், நம் முன்னோர்களின் நம்பிக்கை, ஆன்மீக மனநிலைகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நோய் குணமாகும் என்ற தைரியம் கொடுக்கிறது. நீங்கள் இப்படிப்பட்ட கோவில்களுக்குச் சென்று அனுபவித்திருக்கிறீர்களா? உங்களுக்கு தெரிந்த பிற கோவில்களும் உள்ளனவா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதையும் சேர்த்து விரிவாக பேசலாம்.